வணக்கம். Mei Ezhudhu. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் பாலிடிக்ஸ், சமூக ரீதியாக வந்துட்டு இந்த திராவிடம்ன்ற கருத்து எப்படி அணுகப்பட்டது, இதை பற்றின வரலாறு, அதை பற்றிலாம் நான் போக விரும்பல. அதெல்லாம் எக்கச்சக்கமாக வந்துட்டு ஆல்ரெடி யூடியூப்ல இருக்கு. நான் சொல்ல போகிற கருத்து என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு பெரும்பாலான ஒரு கேள்வி இருக்கும், திராவிடம்னா என்ன, அப்படி என்னதான் பார்த்து திராவிடம்? ஏதாவது ஒரு திராவிட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவங்க திராவிடம்னா என்னன்னு சொல்றாங்களா, திராவிடம்னா என்ன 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 அப்படின்னு இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. திராவிடம் என்பது இங்க இருக்கிற தலைவர், இங்க இருக்கிற சில தலைவர்கள், நான் வந்துட்டு ஏன் வந்துட்டு வெறும் தலைவர்கள்னு சொல்றேன்னா, நான் ஒரு பர்டிகுலர் தலைவர்களை பேரை சொல்லி இவங்க தான் இந்த டேர்மை காயின் பண்ணாங்க, இவங்க தான் இதுக்கான ஒரு ஒட்டுமொத்த இதுன்னு சொல்ல, என்னோட புரிதல் படி நான் எப்படி அதை அணுகுவேன் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் நமக்கு இந்த சமூகத்துக்கு ஒரு கருத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கருத்து, அந்த ஐடியாலஜி நம்ம சமூகத்துக்கு நன்மை பயக்கும்னா அந்த கருத்தியலை எடுத்துக்கலாம், நன்மை பயக்காதுன்னா தூக்கி போட்டுடலாம். அதை விட்டுட்டு அந்த தலைவர்களை தூக்கி பிடிச்சி கொண்டாடுறதும், அந்த தலைவர்களை வழிபடுறதும், அவங்களை ஒரு டெமிகாட் பர்சனாக மாத்துறதும் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் நிறைய தலைவர்களோட புக்கை படிப்பேன், அங்கிருந்து அவங்களோட கருத்துக்களை எடுத்துக்க முயற்சி பண்ண வேண்டிய தவிர்த்து நான் வந்து அந்த தலைவர்களை தூக்கி பிடிக்க மாட்டேன். அப்படி பார்க்கும்போது திராவிடம் என்ற டேர்ம் என்னன்னா மூணே மூணு விஷயம் தான். திராவிடத்தின் மூன்று தூண்கள். ஒன்று, மனிதம். எல்லா மனிதனையும் சமமாக பார்க்கணும். வர்க்க ரீதியா, பொருளாதார ரீதியா, ஜாதிய ரீதியா, எந்த ரீதியாகவும் மனிதனை கருணையோட நடந்துக்கணும், எம்பத்திக்கலாக இருக்கணும். மனிதம்னா என்னன்னு நீங்க செக் பண்ணி பாருங்க, ஹியூமனிசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல டேர்ம் அது. ரெண்டாவது, சயின்டிபிக்லி ப்ராக்ரஸாக இருக்கணும், அறிவியல் பூர்வமாக முற்போக்காக இருக்கணும். நம்ம எல்லா விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக அணுகணும், அறிவியல் பூர்வமாகவே பார்க்கணும். மூணாவது, சமூக நீதி. ஜாதியை வச்சு ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் சமநீதி கிடைக்கணும். சமூகம் இந்த ஜாதியை வச்சு அநீதி நடந்தவங்களுக்கு நீதி கிடைக்கணும். இது வந்து மூணு. இந்த மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா பில்லர். கடந்த காலகட்டத்தில் நம்ம பிரிட்டிஷ் கையில இருந்து ஆட்சி இந்தியா கைக்கு மாறும்போது வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ நம்மளுக்கு நியூஸ் மீடியால வர்ற சமூக ஏற்றத்தாழ்வு இருக்கிறத விட பன்மடங்கு அங்கே அதிகமாக இருந்தது. அப்போ இந்த ஐடியாலஜி அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த ஐடியாலஜி நமக்கு தேவையா தேவையில்லையான்றதை மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நான் மக்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனிசம் மாதிரி பார்க்குறேன். அந்த ஆர்கனிசம் சர்வைவலுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போகும். இந்த காலகட்டத்தில் திராவிடம் என்ற சொல்லாடல் தேவையா தேவையில்லையான்றதை மக்கள் முடிவு பண்ணணும். எப்பவுமே வந்துட்டு அதுக்கான தேவையை மக்கள் எடுப்பாங்க. எப்படி ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து இந்தியா விடுபட்டு ஒரு சுதந்திர நாடாக மாறும்போது திராவிடம் என்ற கொள்கை இந்த மக்களுக்கு ரொம்பவே தேவைப்பட்டுச்சோ அவங்கள லிபரேட் பண்றதுக்கு, இப்போவும் அதோட தேவை இருக்கா, இல்லை நம்ம ஒரு புதிய சித்தாந்தத்தை நோக்கி நம்ம நகரணுமா அப்படின்றத காலப்போக்கில் மக்கள் கண்டிப்பா கையில் எடுப்பாங்க. இந்த இடத்துல Tamil தேசியம் அப்படின்ற ஒரு சொல்லாடல் உள்ள வரும். Tamil தேசியம்ன்றதை வந்து நம்ம அது ஒரு தனி டாபிக்காக தான் நம்ம பார்க்கணும். அதையும் இந்த மாதிரி மூணு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும். அறிவியல் கண்ணோட்டத்தோடவும் சமூக கண்ணோட்டத்தோடவும் அரசியல் கண்ணோட்டத்தோடவும் பார்த்தா மட்டும்தான் நம்ம எப்படி திராவிடம்ன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கோ, Tamil தேசியம் அப்படின்ற விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மூணு கண்ணோட்டத்துல பார்த்தா மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ திராவிடம்னா என்னன்னா சமூக நீதி பேசுவது, அறிவியல் முற்போக்கோட இருப்பது, மனிதம் பேசுவது. இது மூணு தான் வந்து திராவிட கொள்கை. இதுதான் திராவிடம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதம்ன்றது நமக்கு தேவை, அறிவியல் முற்போக்குன்றது நமக்கு தேவை, சமூக நீதி இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நாம இந்த சமூகத்தை ஆய்வு செய்யணும். இந்த சமூகத்தில் இன்னும் ஜாதிய பிரச்சனைகள் இருக்கா, எவ்வளோ இருக்குது, ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சி அதை வந்துட்டு அட்ரஸ் பண்ணுதா, இல்லை ஒரு பேரளவில் மட்டும் அதை அட்ரஸ் பண்ணுதா. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல்வர் வந்து கீழடியில் ஆய்வு செய்யப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து நியூஸாக விட்டுருக்காரு. இது வந்து நமக்கு பெருமை தான் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையான பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுது. திராவிடத்தை தூக்கி பிடிக்கும் கட்சிகள் திராவிட சித்தாந்தம் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அதை தூக்கி பிடிக்குது. ஏன் வந்து Tamil தேசியம் பேசுறவங்க திராவிடத்தை எப்பவுமே அடிக்கணும் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க? அவங்களோட டார்கெட் அண்ட் அஜெண்டா, நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லையா, எல்லாருக்குமே ஒரு அஜெண்டா இருக்கும்னு. அந்த அஜெண்டா Tamil தேசியவாதிகளோட அஜெண்டா என்ன அப்படின்னா திராவிட கட்சிகளை ஆட்சியில இருந்து அகற்றணும். திராவிட கட்சிகள் ஏன் திராவிடத்தை இன்னமும் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா திராவிடம் மக்களுக்கு செஞ்சதை மக்கள் ஒரு கட்டத்துல உணர்ந்தாங்க. அந்த உணர்ந்த காலப்போக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறுற மாதிரி இருக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய சமூக ஆராய்ச்சி செய்யணும். உண்மையிலேயே மக்களுக்கு இப்போ திராவிடம் தேவைப்படுதா தேவைப்படலையா, அதோட உண்மையான கருத்துக்களை அவங்க மக்கள் எடுத்துக்கிறாங்களா எடுத்துக்கலையா? ஏன்னா இப்பவும் நம்மளோட சொசைட்டில போலியான அறிவியல்கள் நிறைய வளம் வந்துட்டு இருக்கு. அப்போ நம்மளுக்கு சயின்டிஃபிக் ப்ராக்ரஸ் தேவைப்படுது, மனிதம் தேவைப்படுது. ஏன்னா நம்ம பொருளாதார ரீதியாகவும் வர்க்க ரீதியாகவும் நம்மளை வந்துட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போது நம்மளுக்கு மனிதம்ன்ற ஒரு டூல், நமக்கு ஒரு ஐடியாலஜி நம்மளுக்கு தேவைப்படுது. ஜாதிய ரீதியாகவும் இப்போ அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருக்குது அப்படின்ற ஆய்வுகள் நம்மளுக்கு தெரிய வர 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 நமக்கு சமூக நீதியும் தேவைப்படும். அப்போது ஆன் the whole நம்மளுக்கு திராவிடம் தேவைப்படும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா நமக்கு திராவிடம் தேவைப்படாது. எப்பவுமே ஒரு சித்தாந்தம் எப்படி உருவாகும் அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு எதிர் சித்தாந்தம் தேவைப்படும். திராவிடம் இன்னும் முக்கியமாக ஒரு விஷயத்த ரொம்ப அட்ரஸ் பண்ணுச்சு. அது என்ன அப்படின்னா இது சமூக ரீதியான டாபிக்ன்றதுனால எங்கெங்கெல்லாம் இதோட ஆரிஜின் என்ன, எங்க எதுன்னு பார்க்க. அப்போ இந்த Dravidian Ideology பேசுறவங்க நீங்க அதிகமாக இந்த டேர்ம் யூஸ் பண்ணி நீங்க கேட்டிருக்கலாம். பார்ப்பனியம், பிராமணிசம், Brahminical Patriarchy, பார்ப்பனிய ஆணாதிக்க வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதை பத்தியும் ஆரியம், இந்த ரெண்டுத்தை பத்தியும் இப்போ இதையுமே இந்த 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 ரெண்டு விஷயத்தையுமே நம்ம இப்போ திராவிடத்தை எப்படி நம்ம வந்துட்டு மூணு கண்ணோட்டத்துல நம்ம பார்த்து அணுகும் போது நமக்கு ஒரு புரிதல் வரும் இல்லையா? இதே புரிதலோட கண்ணோட்டத்தோட நம்ம இந்த பிராமணிசத்தையும் பார்க்கணும். எந்த டாபிக் எடுத்தாலும் இந்த மூணு ஃப்ரண்ட்ல பார்த்தா மட்டும் தான் நமக்கு உண்மை என்னவோ உண்மை என்னவா நமக்கு தெரியும். அது தெரியாத பட்சத்துல நமக்கு அங்கே ஒரு இன்கம்ப்ளீட்டாகவே இருக்கும். இப்போ ஆரியமும் பிராமணிக்கல் பேட்ரியார்க்கியும் இந்த சமூகத்தை எந்த அளவுல பாதிப்பு அடைஞ்சிச்சு, அதை திராவிடம் எப்படி எதிர்த்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் உங்களோட விவாதத்துக்கு விடுறேன். இப்போ நம்ம மத்தியில ஒரு நல்ல கருத்து இருக்கு அப்படின்னா அது நம்மளுக்கு பெனிஃபிஷியலா இருக்குன்ற பத்தினா ஆட்டோமேட்டிக்காவே நான் சொன்ன இந்த மனிதன்ற அந்த ஒரு உயிர்கள் அதை எத்தி பிடிச்சிக்கும். அதனாலவோ என்னவோ தெரியல, தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் வந்துட்டு இந்த திராவிடம் என்ற கொள்கை மேல ஒரு சின்ன அன்போடவும் பாசத்தோடவும் இருக்காங்க. அது காலப்போக்கில் மாறுறதும் மாறாம இருக்கிறதும் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் கையில தான் இருக்கு. அவங்க அதை அந்த உண்மையான கொள்கைகளை கடைபிடிச்சு அதை இது பண்ணாங்கன்னா அது நீடிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது நீர்த்து போயிடும். இப்போ நான் திராவிடத்தை எதிரிகள்னு சொல்லிட்டு ஆரியத்தையும் பார்ப்பனியத்தையும் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் போலி அறிவியலை உள்ள வச்சு நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு எதிராக இருக்கும் திராவிடம் இல்லைங்களா? ஸோ இது நம்ம வரலாற்றை படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திராவிடம்னா என்னன்னு சொன்னேன் இல்லைங்களா? திராவிடத்தோட 3 பில்லர்கள் என்ன, திராவிடம் எதுக்காக நிற்குது அப்படின்னு சொன்னேன். ஓகே, இந்த கருத்துக்கள் நம்மளுக்கு கேட்கும்போது ஒரு சாதாரண ஒரு மனிதனாக நம்மளுக்கு கேட்கும்போது ஹார்ம்லெஸ்ஸாக தெரியுது. இதை பொலிட்டீஷியன்ஸ் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றது வந்துட்டு அதை நம்ம ஓட்டு மூலமாக மட்டுமே தான் நம்மளால் இது பண்ண முடியுமே தவிர்த்து இந்த சொல்லாடலை Tamil தேசியமே எதிர்க்கணும். Tamil தேசியத்துக்கான அவசியம் இங்கே என்ன வந்துச்சு அப்படின்றதையும் நம்ம இந்த 3 கண்ணோட்டத்திலையும் பார்த்தோம். அறிவியல், அரசியல், சமூகம். அப்படி பார்த்தா மட்டும்தான் உண்மையிலே Tamil தேசியத்தோட எதிரி திராவிடமா அல்லது நம்மளோட அண்டை மாநிலங்களா, இல்லை அதோட தேவை என்ன, ஏன் மக்கள் அதை நோக்கி இன்க்ளைன் ஆகாமல் இருக்காங்க, ஏன் Tamil தேசியத்தை அவங்க எடுத்துக்காம இருக்காங்க, இல்லை அதோட வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்றது இந்த 3 ஃப்ரண்ட்ல பார்த்தா புரியும். அதை நம்ம தனி டாப்பிக்காக பேசினா மட்டும் தான் தெரியும். உங்களுக்கு அதை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. உங்களோட விவாதங்களை ஆரோக்கியமாக யாரையும் எதிர்க்காம எந்த ஒரு சார்பு தன்மையும் இல்லாமல் கமெண்ட்ல விவாதம் பண்ணுங்க. இப்போ நம்ம பேசின டாபிக் மூலமா யாரோ ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ ஒரு சின்ன கருத்து மாற்றம் ஏற்பட்டு நாம் அணுக வேண்டிய விஷயங்களை ஒரு வேற பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அணுக முடியும், வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அணுக முடியும், வெவ்வேறு கோணங்கள்ல இருந்து ஒரு விஷயத்தை அணுக முடியும் அப்படின்னு ஒரு சிந்தனையில ஒரு மாற்றம், ரேஷனலிசத்தை ஒரு சிந்தனையில ஒரு ரேஷனலிசத்தை கொண்டு வர்றதுக்காக தான் நான் இந்த பிளாட்ஃபார்மை நான் பெருசாக யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு இந்த சேனல்ல இருந்து இந்த எபிசோட நான் முடிக்கிறேன். நன்றி. Mei Ezhudhu.